வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்முடைய ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்று நம்ம கடையில் நிறைய ஏற்பாடுகள் அதற்காக செய்யப்பட்டிருந்தது. வாடிக்கையாளர்களுக்காக, வாடிக்கையாளர்களின் வசதிக்காக நிறைய ஏற்பாடுகள், ஆஃபர்லிருந்து ஆரம்பித்து அவர்களுடைய குழந்தைகள் விளையாடுவதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் எதற்கு செஞ்சுருந்தாங்க அப்படின்னா, கடந்த ஒரு மாதங்களாகவே ஐம்பதாவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அதற்காக நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தாங்க. மூன்று அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஃப்ரிட்ஜும் வழங்க இருக்கிறாங்க. அந்த விழாவையும் நம்ம சேனலில் ஒளிபரப்பு செய்ய இருக்கோம். விழாவும் தொடங்கிருச்சு. விழாவில் அங்கே வேலை செய்யக்கூடிய எல்லா பணியாளர்களும் இங்கே கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் உரையாற்றுவதற்காக அந்த நிறுவனத்தினுடைய வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸினுடைய உரிமையாளர் திரு மணிகண்டன் அவர்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக அவர் பேசுகிறது அப்படிங்கிறதே ரொம்பவும் ஜோவியலாக இருக்கும். அதாவது நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் பேசினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்பவும் அன்பாக இயல்பாக பேசக்கூடிய ஒரு மனிதராக பார்க்கப்படுகிறார். அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவர் என்ன பேசினாரு அப்படின்னு நம்ம யாரும் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அதுக்குன்னா அதுக்கு முழு முக்கிய காரணம் நீங்கள் தான் அப்படின்ட்டு அங்கே வேலை செய்யக்கூடிய சேல்ஸ்மேனை ரொம்ப பாராட்டி பேசினார். கேக்கு தயாராக இருக்குது, கேக்கை வெட்டிற வண்டி தானே, அதற்கான நேரமும் வந்துவிட்டது. உரிமையாளர் ராம்குமார் அவர்கள் அவருடைய தவப்புதல்வன் கையால் இந்த கேக்கை வெட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே சுற்றி சரியான ஆரவாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஏற்பாடுகள் ஐம்பது ஆண்டுகளை தாண்டி இந்த நிறுவனம் இன்னும் பல ஆண்டுகள் மென்மேலும் வளர வேண்டும் அப்படின்னு எல்லோரும் வாழ்த்தி சுற்றி இருக்கக்கூடியவர்களினுடைய ஆரவாரத்துக்கு மத்தியில் இந்த வைபோகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழா, நாற்பத்தி ஒம்பது ஆண்டு நிறைவடைந்து இன்று ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழா. இதற்காக நிறைய ஏற்பாடுகள் செஞ்சுருந்தாங்க. உண்மையிலேயேவும் ஃபேமிலியோட எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவர் தான் பாண்டியன். அவருக்கும் சரி, இந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட எல்லாருக்கும் சரி, யாராவது ஒருத்தர் கூட விட்டு போயிடல, எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறது அப்படிங்கிறத வாடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. இவங்க இருக்காங்கல்ல சீலா, இவங்க ரொம்ப நாளாக ஆரம்ப காலம் தொட்டு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அவர்கள் கூடயே பயணப்படுறவங்க. இவர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாண்டியனும் அது மாதிரி தான். நிறைய உழைத்தவர்கள் இந்த நிறுவனத்திற்காக இவர்கள் எல்லாமே அப்படிங்கிறத நினைக்கும் போது நமக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்கிறது. அதே நேரங்களில் இந்த மாதிரியான ஸ்டாஃப்ஸ் எல்லாம், அதாவது ஊழியர்களை எல்லாம் பெருமைப்படுத்த வேண்டிய, கௌரவப்படுத்த வேண்டிய நிலையில் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் நிச்சயமாக இருக்கிறது. காரணம், இது ஒரு குடும்பம், குடும்பம் சார்ந்த ஒரு நிறுவனமாக இருக்கிறதுனால, எல்லாரும் ஒரே குடும்பமாக செயல்படுவதனால நிச்சயமாக இவர்களால் வளர்ச்சி அடைய முடிஞ்சது. ஆனந்தகுமார் அவர்கள் கிஃப்ட் வாங்கிட்டு இருக்கிறாரு. சிலரை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
இந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஏதோ அவங்க சொந்த வீட்டு கல்யாணம், சொந்த வீட்டு விசேஷம், சொந்த வீட்டு பால் காய்ச்சு இந்த இதுக்கு வந்த மாதிரி தான் எல்லாருமே கலந்துக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர யாராவது ஒருத்தர் கூட அஹ், ம், வேற்று மனப்பான்மையோடு செயல்பட்டு நான் பார்க்கல. ஏன்னா எல்லாருடைய முகங்களிலுமே அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது குடிக்கொண்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு என் கூட சேர்ந்து வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸினுடைய ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க. நிச்சயமாக இந்த நிறுவனம் ஐம்பது ஆண்டுகளில் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி ஐநூறு ஐயாயிரம் ஆண்டுகளையும் தாண்டி சீரும் சிறப்புமாக நிலை பெற்று நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இது உடுமலைப்பேட்டையின் அடையாளமாக இன்றளவும் கருதப்படக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் அப்படிங்கிறது. அஹ், நிச்சயமாக இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்று கூட கிடையாது. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.